Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
பழமொழி நானூறு. கீழ்மக்கள் செய்கை, வீண் பேச்சாளர்கள்.
கோவாத சொல்லும் குணம் இலா மாக்களை நாவாய் அடக்கல் அரிது ஆகும். நாவாய் களிக்கள் போல் தூங்கும் கடல் சேர்ப்ப வாங்கி வழி தோட்கு இடுவாரோ இல்.
பொருள். மரக்கலங்கள் கள்ளுண்டு ஆடும் களியர் போல, ஆடுகின்ற கடல் நாடனே! காற்றினை ஒரு கொள்கலத்துள் வாங்கி, தோள்களுக்கு இடவல்லார் உளரோ? இல்லை. அதுபோல, பொருத்தமில்லாதவைகளைக் கூறும் நற்குணங்கள் ஒரு சிறிதும் இல்லாத விலங்கொப்பாரை, நாவினிடத்து அடக்குதல் இல்லையாம்.
பழமொழி வாங்கி வழி தோட்கு இடுவாரோ இல்.
கருத்து. கீழ்மக்களின் நாவினை அடக்குதல் முடியாது.
Meaning in brief, the tongue of the low people cannot be controlled.